வணக்கம். மிதுன ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை இந்த வீடியோவிலே பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களே, இது நாள் வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாப ஆதாய ஸ்தானத்திலே இருந்த குரு பகவான் இப்போது அங்கிருந்து 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கு பயிற்சி ஆகிறார். எப்போ? சித்திரை 18 மே 1 புதன்கிழமை, கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி, சிரவணம், திருவோண நட்சத்திரம், மாலை 5 மணி அளவில் கிருத்திகை 1லிருந்து கிருத்திகை 2ஆம் இடத்திற்கு வருகிறார். என்ன பலன் கிடைக்கும்? இதில் என்ன சுவாமி இருக்குது? விரய குருன்னு சொல்லியாச்சு, 12ஆம் இடத்திற்கு வராரு. அப்போ விரயம் தானே, நஷ்டம் தானே, சாதகமான பெரிய பலன் என்ன நடந்துட போகுது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம், புரிஞ்சு வச்சிட்ருக்கலாம், தெரிஞ்சு வச்சிட்ருக்கலாம். ஆனாலும் குரு பகவான் முழுமையான சுபர், இயற்கை சுபர், அதுலேயும் முதல் இடத்தை பிடிக்கக்கூடியவர். சுக்கிரனும் இயற்கை சுபர் தான், இருந்தாலும் குருவுக்கு அடுத்ததான் அவரை நம்ம சொல்கிறோம். அப்படிப்பட்ட குரு கட்டாயமாக தான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து பெரிய பலன்களை தரவில்லை என்றாலும் பார்க்கக்கூடிய இடத்தை பலப்படுத்தி விடுவார், பலன்களை தருவார். அதனால் நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க, சரியா? இந்த 2024ஆம் வருஷம் அதில் வந்து மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். ஏறக்குறைய 2025 ஏப்ரல் வரைக்கும், இந்த மே மாதம் வரைக்கும், சித்திரை மாதம் வரைக்கும் இந்த பயிற்சி காலம் இருக்கும். அதனால் ஓராண்டு காலம்னும் போது நமக்கு பெருசாக பலன் தராதுன்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா இந்த ஒரு வருஷம் உங்கள் லைஃப்பில் வந்து எப்படி இருக்கும்? நீங்கள் வந்து எந்த ஒரு நாளை கூட வீணாக்கக்கூடாதுன்னும் போது ஒரு வருஷத்தை எப்படி வீணாக்கலாம்? அதனால் இதில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, என்ன பலன் நடக்க வாய்ப்பு இருக்குது, எதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை, முயற்சிக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சு பிளான் பண்ணுங்கள். மொத்தமாக வந்து நீங்கள் இந்த ஒரு வருஷத்தை நமக்கு தராதுன்ற மாதிரி முடிவு பண்ணிக்காதீங்க, சரியா? அதனால தான் இப்போ பலன்கள் வந்து ஏதாவது கிடைக்குமா, கிடைக்கும்னா எப்படி கிடைக்கும், எப்போது கிடைக்கும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போது 12ஆம் இடத்திற்கு குரு பகவான் வருகிறார். அப்படி வரும்போது பார்க்கக்கூடிய இடங்கள் 4, 6, 8. குரு பகவான் 5, 7, 9 என்ற பார்வைகளை கொண்டிருக்காரு. அதில் அந்த 5ஆம் பார்வையாக 4ஆம் இடம் கன்னி ராசியையும், 7ஆம் பார்வையாக 6ஆம் இடம் விருச்சிக ராசியையும், 9ஆம் பார்வையாக 8ஆம் இடம் மகர ராசியையும் பார்வையிடுகிறார். அப்போ 4ஆம் இடத்திற்கு குரு பார்வை கிடைக்கிறது. அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, நல்ல பலன்களாக எடுக்கிறதுக்கு 12ல் குரு இருக்கார். அதிகமான தேவையில்லாத வீண் விரய செலவுகள், ஆடம்பர செலவுகளை குறைத்து கொண்டு 4ஆம் இடம் சொல்லும்போது ஒரு மனையையோ ஒரு வீடையோ வாங்க நீங்கள் முயற்சிக்கலாம். ஏற்கனவே அப்படி ஒரு பிளான் இருந்தால் கண்டினியூ பண்ணலாம். அந்த பிளான் இருக்கும்போது ஓ குருவும் வந்து விரயத்துக்கு வந்துட்டார், இப்போ நிப்பாட்டி வைக்கலாம் அப்படின்னு பண்ண வேண்டாம். அதனால் அப்படி வாங்கிட்டிங்கன்னா உங்களுடைய பணமானது 4ஆம் இடம் சொல்லக்கூடிய மனை, வீடு, வண்டி, வாகன ஸ்தானம் அதுக்குள்ளே வந்து செலவாகிற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் இன்றைக்கு இல்லைனாலும் இன்றைக்கு சிக்கனமாக இருக்கிறீங்க, கட்டுப்பாடாக இருக்கிறீங்க, செலவுகளை குறைத்து கொள்கிறீங்க. ஆனால் கொஞ்சம் காலம் கழித்து உங்கள் பேரில் ஒரு சொத்து இருக்கும், ஒரு மனையோ ஒரு வீடோ இருக்கும். அப்படியாக நீங்கள் முயற்சி செய்யுங்க. பலன்களை இப்போ அனுபவிக்க முடியாது, ஃப்யூச்சரில் அனுபவிக்கலாம். அது போல் நீங்கள் பிளான் பண்ணுங்கள். 4ஆம் இடம் சொல்லும்போது அதுபோல் யாராவது படிக்கணும்னு உங்களுக்கு ஆசை இருக்கா, படிங்க. 4ஆம் இடம் சொல்லக்கூடியது கல்வி ஸ்தானமாகவும் வருகிறது. நீங்கள் வந்து என்ன வயசில் இருந்தாலும் சரி, படிக்க வேண்டிய காலமாக இருந்தால் பெற்றோர் வந்து பார்த்துக்கொள்வாங்க. நீங்கள் வேலைக்கே சேர்ந்துட்டாலும் பார்ட் டைமில் படிங்க. மத்தியம வயசே கடந்துட்டாலும் கூட படிக்கிறதுக்கு எந்த ஒரு வயசும் கிடையாது, லிமிட்டும் கிடையாது. அதனால் படிக்கிறவங்க விருப்பம் இருந்தால் நீங்கள் ஒரு கோர்ஸ் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணி நீங்கள் படிங்க. இப்போ நான் வந்து ஜோதிட வகுப்பு எடுத்து நடத்திட்டு இருக்கிறேன், ஜோதிட பாடங்களை கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கிறேன். உங்களுக்கு ஆர்வம் இருந்து இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் இது போல் உங்களுக்கு வந்து ஜோதிடம் கற்றுக் கொடுக்குறேன். அது போல் ஏதாவது ஒன்று உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட்டோ என்ன தேவையோ அதை வந்து நீங்கள் படிக்கலாம். நாலாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால அந்த நாலாம் வீடு புதனுடைய வீடாக இருக்கிறதுனால அந்த புதன் அந்த வீட்டில் ஆட்சி பெறுகிறார், பிறகு உச்சமடைகிறார், பிறகு மூல திரிகோணம் அடைகிறார். அதனால் உங்களை நாம் படிக்க சொல்கிறோம். இப்போது அந்த வீட்டில் கேது இருக்கார். அப்போது ஆன்மீக சம்பந்தமான இல்லை ஆராய்ச்சி சம்பந்தமான படிப்புகளை நீங்கள் படிக்கலாம். சரியா? அதனால் நீங்கள் படிக்கலாம் நாலாம் வீட்டில் குரு பகவான் இருக்கும்போது. ஆனால் என்ன செய்யக்கூடாது? நாலாம் இடம் சொல்லக்கூடியது என்ன? சுகஸ்தானம். அப்போது ஒருத்தருக்கு வந்து புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கமோ, இப்போது மிதுன ராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கமோ, மது அருந்தக்கூடிய பழக்கமோ, வேறு ஏதாவது இது போல் லாகிரி வஸ்துக்கள் பயன்படுத்தக்கூடிய பழக்கம், இதை விட இன்னும் ஜாஸ்தியான பிரச்சனைக்குள்ளான பழக்கமோ இருந்தால் கட்டாயம் விட்டுடணும். அல்லது புகைப்பிடிக்கிறது மது அருந்துறதுன்றது இருக்குது, இப்போ தான் நான் குறைச்சிட்டே வரேன் அப்படின்னா எவ்வளோ முடியுமோ அதில் அவ்வளோ வந்து அதை குறைக்கணும். இதை நீங்கள் செய்யணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இதனால தான் உங்களுக்கு பிரச்சனை வரும். இப்படி தான் உங்களுடைய பணம் போகும். பணம் போகிறது மட்டும் இல்லாமல் கெட்ட பழக்கத்திற்காக உங்களுடைய பணம், குருன்னு சொல்லக்கூடிய தனக்காரகன் அவர் வந்து பணத்தை கொடுக்கணும், அதுக்கு அந்த பணம் போயிடும் கெட்ட பழக்கத்தினால. அதுக்கப்புறம் குருன்னு சொல்லும்போது ஒரு பெயரை ஒருத்தருக்கு கொடுக்கணும், அந்த பெயரை வந்து போயிடும், அவ பெயர் உண்டாகும், பெயரை வந்து கெடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அந்த அந்த கெட்ட பழக்கத்தினால வேலையோ தொழிலோ குடும்பமோ பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை வந்து நீங்கள் தவிர்த்துடுங்க, மற்றபடி பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் குரு பகவான் உங்களை ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறார். அப்போது உங்களுக்கு வந்து ஏதாவது ஒருத்தர் மேலே கேஸ் போடணுன்ற அளவுக்கு ஒரு விஷயம் நடக்குது, உங்களுடைய பூர்வீக சொத்தை பிரித்து கொள்வதற்கோ உங்களுடைய சுயதொழில் நிமித்தமாகவோ உத்தியோக நிமித்தமாகவோ. அப்போ ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாருன்னு சொல்லும்போது அந்த குரு பார்வை இருக்கிறதுனால சமரசம் செய்து கொள்ள வாய்ப்பு இருக்கா, மத்தியஸ்தம் பண்ணலாமா, பஞ்சாயத்து பண்ணலாமா, அப்படியாக நீங்கள் பாருங்கள். ஆறாம் இடம் ஒரு சர்ஜரி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, செகண்ட் ஒப்பீனியன் எடுங்க. அது வந்து இயற்கை வைத்தியம் மூலமாக சரியாகுமா, கொஞ்ச நாள் மெடிசன் எடுத்துகிட்டு மறுபடியும் செக் பண்ணி பார்க்கலாமா, அதை போல் கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள். ஆறாம் இட சம்பந்தமான விஷயங்களை அவசரப்பட்டு நீங்கள் பண்ணிடாதீங்க. குரு பார்க்கறதுனால யாரையும் எதிரியாக நினைக்காதீங்க. எதிரி ஒருத்தர் வந்தாலும் விட்டு கொடுத்து போங்க. அதாவது குரு நல்லா இருந்தாலோ எந்த ஒரு பலனாக இருந்தாலும் அது நல்ல பலன் தரும்னு சொன்னால் பலனை சொல்லிடுவோம். அந்த பலனில் வந்து பார்த்து கவனமாக இருக்கணும்னு சொன்னால் அறிவுரைகளை தான் சொல்லுவோம். அதனால் இந்த ஜோதிட பலன்கள், பயிற்சி பலன்கள் இதெல்லாம் சொல்லும்போது நிறைய ஜோதிடர்கள்லாம் அட்வைஸ் தம்பா கொடுக்குறாங்கன்னு சொல்லி நிறைய பேர் நினைப்பீங்க. அது காரணம் இதுதான். சரியா? அப்போ ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாரு. பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு அந்த குரு பார்வையை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். பிரச்சனையை வந்து நீங்கள் எடுத்து ஆரம்பிச்சிங்கன்னு சொன்னால் அது டெவலப் ஆகி போயிட்டே இருக்கும். அதான் ஆறாம் இடம். அதுக்கப்புறம் சுயதொழில் சம்பந்தமான விஷயம். இப்போ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அகலக்கால் வைக்காமல் ஸ்லோ அண்ட் ஸ்டடின்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிக்கப் பண்ண பாருங்கள். இல்லை இருக்கிறத கண்டினியூ பண்ணுங்கள். ரொட்டீன்.
என்ன போயிட்டுருக்கோ கண்டினியூ பண்ணுங்கள். பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு, கடன் வாங்கி போடுறது, சொத்தை விற்று கொண்டு வந்து பிஸ்னஸில் அந்த பணத்தை முதலீடு பண்ணுறது அப்படின்ற விஷயங்களை கொஞ்சம் இப்போ செய்யாமல், இப்போ நடந்துகிட்ருக்கா அப்படியே நடக்கட்டும், கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கட்டும். முதல்ல வந்து நம்ம செட்டில் ஆயிடலாம், நல்ல ஒரு ஃபவுண்டேஷன் கிடைக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம வந்து வரலாம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் யோசிச்சுக்காங்க. சரியா? அதுக்கப்புறம் குரு பகவான் 8ஆம் இடத்தை பார்க்குறார். 8ஆம் இடம் சொல்லும்போது உங்களுடைய ராசிக்கு மகரமாக வருது. அந்த வீட்டுக்கு அதிபதி சனியாக இருக்கார். அந்த சனி வந்து அஷ்டம சனியெல்லாம் முடித்து இப்போ 9ஆம் இடத்துல பாக்யஸ்தானத்தில் சஞ்சரித்து கொண்டு இருக்கார். அதனால குரு பகவான் 8ஆம் இடத்தை பார்க்கும்போது நீங்கள் வெளிநாடு செல்வதற்கு வாய்ப்பு கிடைச்சா பயன்படுத்தி கொள்ளுங்கள். 8ஆம் இடம் சொல்கிறது மறைவிடம். ஒருத்தர் வந்து மறைந்து போகணும், ஒரு பொருள் மறைந்து போகணும், அதுபோல் ஏதாவது ஒன்று வந்துட்டு நம்ம மறந்து போகணும், இப்படியான விஷயங்களாக இருக்குது. அதனால் கெட்ட விஷயங்கள், துக்ககரமான விஷயங்கள், நீங்கள் உங்களை பாதித்த விஷயங்கள் இதெல்லாம் மறந்து விட்டுருங்க, அதெல்லாம் மன்னிச்சிருங்க. அதுபோல் நீங்கள் வெளியூர் வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கங்க. அதுபோல் ஏதாவது பொருள் வந்து தொலைந்து போயிடுச்சு, அது வந்து வீணாக போயிடுச்சு, பழுதாயிடுச்சு, உடஞ்சி போயிடுச்சு அப்படின்னு அதுக்காகலாம் போட்டு கவலைப்பட்டுட்டு இருக்காதிங்க. அந்த 8ஆம் இடம் சொல்லும்போது இதுதான். இதில் என்னென்னா நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு துக்கம், பிரச்சனை, கவலை, பயம் இருந்தால் அதை வந்து விடணும். வெளிநாடு வெளியூர் போகிறதுக்கு வாய்ப்பு கிடைத்தால், தானாக வந்தால், அது வந்து நம்பகமானதாக இருந்தால் நீங்கள் வந்து அதை பயன்படுத்தி கொள்ளலாம் 8ஆம் இடம் சொல்லும்போது. அதுபோல் இந்த 8ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சின்ன கல் பெத்த லாபம்னு சொல்லி யாராவது உங்ககிட்ட வந்தால் தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதுக்குள்ளே நீங்கள் போய் மாட்டிக்காதீங்க. பெரிய அளவுக்கு நம்ம பண்ணிடலாம், கொஞ்சம் இவ்வளோ காசு போட்டால் போகிறோம், கொஞ்சம் இந்த வேலையை பண்ணால் போகிறோம் அப்படின்ற மாதிரி விஷயங்களுக்குள்ளே போகாதீங்க. அப்படி போகாமல் இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. மொத்தத்தில் இந்த விரய குருன்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதாவது மனை வீட்டில் பண்ணலாம். அதே 4ஆம் இடம் தானே வாங்கணும்னு சொல்லி இப்போது நல்ல ஒரு லக்ஸுரியஸான காருக்குள்ளே போகாதீங்க. ஏன்னா மனை வீடுன்னா அது உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தாது. அப்போ விரயகுருன்னு சொல்லும்போது ஒரு கார் வாங்குறீங்க, ஒரு ஹைஃபையான ஒரு லட்சக்கணக்கில் கொடுத்து பெரிய பைக் ஒன்று வாங்குறீங்கன்னு சொன்னால் அது செலவு வைக்கலாம். ஒரு சில நேரத்தில் சுயஜாதத்தில் தசாபுக்தி சரியில்லைன்னு சொன்னால் கொஞ்சம் விபத்து ஏற்படலாம், அது களவாடப்படலாம். அதனால் அதுக்கு நீங்கள் உள்ளே போகாமல் மனை வீடு வாங்குறது உத்தமம். அப்படி நல்ல செலவுகளை நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கணும். இந்த காலகட்டத்தில் ஆன்மீக செலவு உங்களுக்கு தானாக ஏற்பட்டால் உங்கள் சொந்த ஊர்லேருந்து கோவிலில் வந்து கொடை, கும்பாபிஷேகம், திருவிழா, பூஜைன்னு சொல்லி உங்களுக்கு அழைப்பு தருவதுன்னு போய் கலந்துக்காங்க. உங்களால் முடிஞ்ச கைங்கரியத்தை நீங்கள் பண்ணுங்கள். அதுபோல் கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு உதவி செய்கிற, உங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்க, நீங்கள் ஒரு தொழில் ஸ்தாபனம் வச்சுருக்கீங்க அங்கே வேலை செய்கிறவங்க, அல்லது நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையே கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டு சின்ன வேலை செய்கிறவங்க, இவங்கெல்லாம் உதவி கேட்டால் நீங்கள் பண்ணுங்கள். அதுபோல் பிறர் வந்து ஏதாவது அந்த நேரத்துக்கு பசி தாகம்னு வந்து கேட்டால் நீங்கள் வந்து அதை செய்யுங்க. அப்படியாக உங்கள் கையிலேருந்து போகக்கூடிய பணம் நல்ல காரியத்துக்காக நல்ல செலவுக்காக போகிற மாதிரி பார்த்துக்கங்க. இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். விரயகுரு பெரிய பிரச்சனை கிடையாது, உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தும். இதில் வந்து என்ன பரிகாரம் நீங்கள் செய்யலாம் அப்படின்னு கேட்டால், குரு பகவான் 12ஆம் இடத்திற்கு வந்துடுறாரு.
கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பார். மிருகசீரிஷ நட்சத்திரம் இதனுடைய 3 4ஆம் பாதங்கள் உங்களுடைய ராசியில் வரும். அதில் திருவாதிரை வரும், புனர்பூசம் வரும். அதனால் நீங்கள் வந்து மாதந்தோறும் உங்களுடைய ராசியில் திருவாதிரை நட்சத்திரம் வரும், ஆருத்ரான்னு சொல்லுவோம். இந்த நட்சத்திர நாளில் சிவாலயம் சென்று நடராஜ பெருமானை நீங்கள் வழிபடுங்க. இது உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி, வணக்கம்.